ஆமா, 2021 திமுக தான் ஓட்டு போட்டேன், அவங்க வந்தாங்கன்னா எல்லாத்தையுமே மாத்துவாங்கன்னு நம்பி திமுக ஓட்டு போட்டேன். ஆனா அவங்க வந்ததுக்கு அப்புறமா பெருசா எதுவும் மாறல, எதுவும் நடக்கல அப்படிங்கிற மாதிரி திமுகவிற்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு பிரபல பிதுக்கப்பட்ட இயக்குனர் பா.ரஞ்சித் அவர்கள். அது பற்றி தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக கேடுகட்ட கேவலமான கேப்மாரித்தனமான வேலைகளை தொடர்ந்து ஊடகத்துறையில இருந்துகிட்டே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேற யாரு, இந்த தந்தி டிவியும் புதிய தலைமுறை சேனலும் தான். அவங்கள கொஞ்சம் காரி துப்பி கழுவி ஊத்திரலாம். கடைசியாக கர்நாடகா காங்கிரஸ் அரசு இருக்கு இல்லையா, அவங்க சூப்பரா ஜகா வாங்கியிருக்காங்க. இந்த பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான காரியத்தை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குதுங்க. அது என்னன்னா, இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சி இருக்கு இல்லையா, இவங்க ஒவ்வொரு மாநிலத்துல இருந்தாலும் வேற வேற மாநிலத்துல இருந்தாலும் அவங்களுடைய அரசியல் பாணி அப்படிங்கிறது ஒரே மாதிரிதான் இருக்கு, ஒரே பேட்டர்ன்ல தான் இருக்கு. அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. அது குறித்தும் கொஞ்சம் தெளிவா பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல தமிழ் திரைப்பட இயக்குனர், எப்ப பார்த்தாலும் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் அமுக்கப்பட்டோம் சொல்லிட்டு ஒரே மாதிரியான கதையம்சம் கொண்ட படங்கள் எடுப்பார் இல்லையா, இயக்குனர் பா.ரஞ்சித். அதாங்க திமுக சொம்பு பா.ரஞ்சித். அவரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செஞ்சதுக்கு அப்புறமா ரொம்ப வெளிப்படையாவே திமுக எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. நேத்திக்கு எவனோ பாடன ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு திரு பா.ரஞ்சித் அவர்கள் வந்திருந்தாரு. அப்போ அங்கிருந்த உத்தம ஊடகவாதிகள் சில கேள்விகளை கேட்டிருந்தானுங்க. எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, இந்த உத்தம ஊடகவாதிகள் கிட்ட புரியாத விஷயம் என்னன்னா, இந்த சினிமாக்காரங்களை பார்த்தாலே இவங்க கேட்கிற கேள்வி, நீங்க எப்ப அரசியலுக்கு வருவீங்க, உங்களுடைய அரசியல் கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எல்லா பிலிம் செலிபிரிட்டிஸ் கிட்டையும் இதே கேள்வியை கேட்டுட்டு வரானுங்க. அரசியல் இருக்கிறவங்க கிட்ட இந்த சினிமா துறை பற்றின கேள்விகள் கேட்கறாங்க, சினிமா துறையில இருக்கிறவங்க கிட்ட அரசியல் பத்தின கேள்விகளை கேட்கறானுங்க. படம் எடுக்கிறவங்க கிட்ட எவனாச்சும் அரசியல் பத்தின கேள்விகளை கேட்பானுங்களா? யாருக்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற விவஸ்தை கொஞ்சம் கூட இல்லாம தான் இப்ப இருக்கிற ஊடகவாதிகள் இருக்கானுங்க. உண்மையாலேயே அப்படிதான் இருக்கானுங்க. சரி, அதை விட்டு தள்ளுங்க. உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் ஒண்ணு சைட்ல போற, தயவுசெய்து ஃபர்ஸ்ட் அதை பாருங்க.
மாறுமா இல்ல இதே தான் தொடருமா?
எதுங்க?
2026ல உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு மாறுமா, இதே தான் தொடருமா?
நிச்சயமா நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சனைகளின் அடிப்படையில் நம்ம சில கேள்விகளை கேட்கிறோம். ஆனா பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத, இப்ப தீர்த்து வைக்க முயலாத, இல்ல தீர்த்து வைப்பதற்கான காரணங்களை ஆராயாதப்போ நிச்சயமா அதுக்கான முடிவை நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இது ஒரு எச்சரிக்கை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து
இல்ல, வெளிப்படையா திமுக தான் நான் ஓட்டு போட்டேன். ஆனா வந்து
ஆமா, நான் ஓட்டு போட்டேன். ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினைச்சேன், மக்களோட பிரச்சனைகள் சரியாகணும்னு நான் நினைச்சேன்.
எனக்கான
ஆனா இது தொடர்ந்துட்டே இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கிறத நான் வந்து பாக்குறேன். இப்ப நம்ம அறிவோட நிகழ்வுக்கு தான் வந்திருக்கிறோம்.
தீர்த்து வைக்காத, தீர்த்து வைக்க முயலாத, தீர்த்து வைக்கிறதுக்கான விஷயங்களை ஆராயாத பாத்தீங்களா திமுக எப்படி போட்டு பொலகிறாருன்னு பாத்தீங்களா? அப்போ நீங்க சொல்ற பிரச்சனையை திமுக தீர்த்து வைக்கல, தீர்த்து வைக்க முயலல அப்படிதானே சொல்ல வரீங்க? எப்பா உத்தம சீலரே, ஒரு தலித் தலைவர் இறந்தா மட்டும்தான் நீங்க இது மாதிரிலாம் பேசுவீங்களா? அப்ப மட்டும்தான் உங்க கீஞ்ச வாயை நீங்க திமுகவிற்கு எதிராக திறப்பீங்களா? தலித்தா இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் மனிதர்களா? மற்ற சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மனிதர்கள் கிடையாதா? திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு அப்புறமாவும் சரி அதுக்கு முன்னாடியும் சரி எத்தனை பேரு இறந்திருக்காங்க? அதுக்கெல்லாம் வாய் திறக்காத இந்த பா.ரஞ்சித் இப்ப மட்டும் வாய் திறக்கிறாருன்னா இவரு ரொம்ப ரொம்ப டேஞ்சரான ஆளு. தயவு செய்து இப்பயாச்சும் இந்த ஆளோட சுயரூபத்தை புரிஞ்சுக்கோங்க. இவரு மக்கள் மக்கள்னு சொல்றாரு இல்லையா, அந்த மக்கள் அப்படிங்கிறவங்க பொதுவா இருக்கக்கூடிய எல்லாரும் கிடையாது, எல்லா மக்களையும் இவர் சொல்லவும் இல்லை. தலித்தா இருக்கிறாங்க பாருங்க, அவங்கள மட்டும்தான் இவர் சொல்றாரு. அதையும் வெளிப்படையா சொல்றாரா? கிடையாது. முதுகெலும்பு இல்லாம அந்த விஷயத்த கூட ஒளிச்சு மறைச்சு தான் சொல்றாரு. சோ தயவு செய்து இவன மாதிரியான ஆட்கள் பின்னாடி மட்டும் போயிடாதீங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தொலைச்சிடாதீங்க. தயவு செய்து இத மாதிரி பச்சோந்தித்தனமா நடந்தக்கூடிய ஆட்கள் பின்னாடி மட்டும் இளைஞர்களே போயிடாதீங்க, போயிடாதீங்க. அப்புறம் இந்த திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் திமுகக்கு எதிராக பா.ரஞ்சித் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளை தள்ள தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. திமுக பத்தி இவர் பேசினார் இல்லையா, இவர் பேசினதால திமுகவிற்கு எதிராக ஏதாச்சும் ஆயிட போதா? ஒன்னும் ஆகாது, சத்தியமா ஒண்ணுமே ஆகாது, ஒரு எஃபெக்டும் இருக்காது. இந்த பா.ரஞ்சித் அவர்களுக்கு திமுகவை எப்படி சமாளிக்கணும், எப்படி ஜால்ரா அடிக்கணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இங்க பிரஸ் மீட்ல சும்மா திமுகவிற்கு எதிராக பேசுற மாதிரி பேசிட்டு நேர்ல போயிட்டு கபால்னு கையை பிடிச்சிட்டு மன்னிச்சிடுங்க, சூழ்நிலை அப்படி இருக்கு, எல்லாருமே சுத்தி இருக்காங்க, பிரஸ் மீடியாலாம் இருக்கு, அதனாலதான் சும்மா அதை மாதிரி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஜகா வாங்கிடுவாரு. இவர் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு நீங்க நம்பி இவர் பின்னாடி போயிட்டீங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. உங்க வாழ்க்கை தான் கேள்விக்குறியா நிக்கும். இவர் அழகா அடுத்தடுத்து படம் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனா இவர் பின்னாடி போன நீங்க என்ன ஆவீங்கன்றதை தயவு செய்து யோசிச்சு பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்க போறது தமிழகத்துல இருக்கக்கூடிய கேடுகெட்ட ஊடகங்கள் செய்த கேவலமான காரியங்களை பற்றி தான். ஃபர்ஸ்ட் நம்ம தந்தி டிவியை நல்லா காரி துப்பலாம். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. 2000 கோடி நிதியை நிறுத்திய மத்திய அரசு. SSA திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு வரவேண்டிய 2000 கோடி ரூபாய் நிதியை நிறுத்திய மத்திய அரசு. மத்திய அரசின் PM Sri schools திட்டத்தை தமிழகத்தில் அமல்படுத்த தமிழக அரசு மறுத்ததால் 2000 கோடி நிறுத்தம் என தகவல். உங்களுக்கு இந்த செய்தியை ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே என்ன நினைச்சிருப்பீங்க? ஐயோ பாருங்க, நம்மளுடைய மத்திய அரசு மோடி அவர்கள் 2000 கோடி ரூபாயை நிறுத்திட்டாங்க, கல்விக்கான அந்த காசை அவங்க கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தானே நீங்க நினைப்பீங்க. ஆக்சுவலா இந்த செய்தி என்னன்னா, மத்திய அரசுடைய ஒரு திட்டம் இருக்கு, இந்த SSA PM Sri school அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் ஒண்ணு இருக்கு. அந்த திட்டத்தை தமிழக அரசானது ஏத்துக்கல, அந்த திட்டத்தை இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணல. அதனால அந்த திட்டத்துக்கான காசை மட்டும்தான் மத்திய அரசு நிறுத்திருக்காங்க. அந்த 2000 கோடி ரூபாய் அப்படிங்கிறது மத்திய அரசனுடைய அந்த திட்டம். ஆனா இந்த தந்தி டிவி பாருங்க எப்படி இந்த செய்தியை போட்டிருக்கான். செயல்படாத செயல்படுத்தாத திட்டத்துக்கு எவனாச்சி மூளை இருக்கிறவன் எவனாச்சி காசு கொடுப்பானா? தமிழகத்துல அந்த திட்டமே இல்லை, தமிழக அரசு அந்த திட்டத்தை ஏத்துக்கவே இல்லை, இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. அதனாலதான் அந்த 2000 கோடி ரூபாவை மத்திய அரசு கொடுக்கல. ஆனா அந்த செய்தியை ஏதோ மத்திய அரசு தமிழகத்துக்கு காசே தரல, கல்விக்கான காசை மத்திய அரசு தரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க பாருங்களேன். இந்த செய்தியை பாக்குற மக்கள் என்னன்னு புரிஞ்சுப்பாங்க? நீங்களே சொல்லுங்க. நீங்களே ஃபர்ஸ்ட் இந்த செய்தியை பார்க்கும்போது என்னென்ன நினைச்சிருப்பீங்க? ஓ, திமுக காரங்க சொல்ற மாதிரி தான் மத்திய அரசும் தமிழர்களை வஞ்சிக்குது பாருங்க, 2000 கோடி ரூபாய் அப்படி நிறுத்தி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தானே நினைப்பீங்க. நீங்க அப்படிதான் நினைக்கணும்னு சொல்லிதான் இந்த தந்தி டிவி இப்படிப்பட்ட செய்தியை போட்டிருக்கான். இல்லாத ஒரு திட்டத்துக்கு, செயல்படுத்தாத ஒரு திட்டத்துக்கு யாருங்க காசு கொடுப்பா? இந்த ஒரு விஷயத்தை தெளிவா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? அதுதானே ஒரு ஊடகத்துடைய வேலை. ஆனா அந்த வேலையை தந்தி மாதிரி உடைய ஊடகங்கள் செய்யறாங்களா? இல்ல, செய்யறதே இல்ல. எந்தெந்த வழிகள்ல மோடி மீதும் மத்திய அரசு மீதும் பாஜக மீதும் கெட்ட பெயர்களை கொண்டு வர முடியுமோ அந்தந்த வழிகள்ல அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்த்து கெட்ட பெயர்களை கொண்டு வந்துட்டு இருக்கானுங்க. Thanthi TV, this is such a எச்ச பிஹேவியரா. இந்த தந்தி டிவி தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா இதை விட மோசமான முறையில தான் இங்க உடைய ஊடகங்கள் இருக்கு. தமிழகத்துல உள்ள ஊடகங்கள் அப்படிதான் இருக்கு. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். ஆம்ஸ்ட்ராங் கொலை, திமுக நிர்வாகி மகன் கைது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுக நிர்வாகியின் மகன் சதீஷ் என்பவர் கைது. திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக இலக்கிய அணி துணை அமைப்பாளர் குமரேசனின் மகன் கைது. இதுவரை 14 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தப்பியோட முயன்றதாக திருவேங்கடம் அண்மையில் என்கவுண்டர் செய்யப்பட்டார். அப்படியே இந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் கொஞ்சம் பாருங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் 3 கட்சி நிர்வாகிகள் கைது. பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை பாஜக, அதிமுக, திமுக நிர்வாகிகள் கைது. ஏற்கனவே கொலை நடந்தும் திமுகவின் அருள், பாஜகவின் செல்வராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இன்று அதிமுக திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி துணை செயலாளர் மலர்கொடி கைதான நிலையில் சென்னை பாஜக மகளிர் அணி துணை செயலாளர் அஞ்சலையை தனிப்படை போலீசார் தேடி வருகிறது. அப்பவே ஆதாரத்தோட பல பேர் சொல்லிட்டாங்க. நாமளும் நம்மளுடைய சேனல்ல போட்டிருந்தோம். அந்த மொட்டை பாத்தீங்கன்னா பாஜக காரரே கிடையாது, அவர் அந்த அணிலே இல்லைன்னு நாம அப்பவே சொல்லியிருந்தோம். திருநின்றவூர் பாஜக எஸ்சி விங் தலைவர் இவர் கிடையாது அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாவே நம்ம சொல்லியிருந்தோம். இத்தனைக்கும் இப்போ இருக்கக்கூடிய உண்மையாலேயே எஸ்சி விங் தலைவர் யாரு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அவர் வெளியிட்ட வீடியோவையும் நம்ம போட்டிருந்தோம். ஆனாலும் இப்ப வரைக்கும் இந்த ஃபேக் நியூஸ புதிய தலைமுறை உட்பட பல சேனல்கள் பரப்பிட்டு தான் வந்துட்டு இருக்கானுங்க. உங்களுக்குலாம் அசிங்கமாவே இல்லையடா? தெரியாம கேக்குறேன், உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இருக்காதா? பாஜக நிர்வாகி, அந்த பெண் நிர்வாகி இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்ததுக்கு அப்புறமா பாஜக அந்த பெண் நிர்வாகிய கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. எல்லா பொறுப்புல இருந்தும் அந்த பெண்மணியை தூக்கிட்டாங்க. அந்த பெண்ணோட புகைப்படம் போட்டு இவங்க பாஜக காரங்க, இவங்க இந்த கொலை வழக்குல சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியை போட்டிருந்தா கூட நியாயமா இருந்திருக்கும். ஆனா இந்த மொட்டை பாஜக காரரே கிடையாது, பாஜக அந்த அணியில இவர் இல்லவே இல்லை. ஆனாலும் இந்த மொட்டை பாஜக தான் அப்படிங்கிற மாதிரி ஃபேக்கான நியூஸ பல்வேறு ஆதாரத்தோட நிரூபிச்சதுக்கு அப்புறமாவும் இந்த ஃபேக் நியூஸை இப்ப வர பரப்பிட்டு இருக்காங்க பாருங்களேன். தந்தி டிவியும் இந்த புதிய தலைமுறையும் ரெண்டு பேருமே முரசொலிக்கு டஃப் ஃபைட் கொடுத்துட்டு வர மாதிரி தான் செய்திகளை போட்டுட்டு வராங்க. மனுஷனா பிறந்தா கொஞ்சமாச்சும் உண்மையா பேசணும். இவ்வளவு கேவலமான ஒரு வாழ்க்கையாடா நீங்க வாழ்வீங்க? கடைசியாக கர்நாடகா காங்கிரஸ் உடைய மான் கராத்தே பற்றி பார்க்கலாம். சமீபத்துல இப்படிப்பட்ட ஒரு மசோதாவை அவங்க தாக்கல் செஞ்சிருந்தாங்க.
தனியார் பணிகளில் கன்னடர்களுக்கு 75% இடஒதுக்கீடு. கர்நாடகாவில் உள்ள அனைத்து தனியார் நிறுவனங்களிலும் நிர்வாக பதவிகளில் 50% நிர்வாகத்தை தவிர்த்து பிற பணியிடங்களில் 75% கட்டாயம் கன்னடர்களுக்கு ஒதுக்க வழிவகை செய்யும் மசோதாவுக்கு கர்நாடகா அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. விரைவில் சட்டமன்றத்தில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரியான செய்தி சமீபத்துல வந்திருந்தது. இந்த செய்தி வெளியே வந்த உடனே அவ்வளோ பேர் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளிட்டாங்க. இந்த கர்நாடகா காங்கிரஸ பயங்கரமா புகழ்ந்து தள்ளிட்டாங்க. முக்கியமா தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய இந்த பிரிவினவாத கும்பல் பயங்கரமா கொண்டாடினானுங்க. இந்த ஊபிஸ்கள் சம்மந்தமே இல்லாம பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு சுத்தினானுங்க. அடே ஊபிஸ்களா, அந்த கர்நாடகாக்காரங்க தண்ணி திறந்து விட மாட்டேன்றாங்களே, அதை பத்தி கொஞ்சம் கேளுங்கடான்னு சொன்னா அதுக்கெல்லாம் வாயை திறக்காம அமைதியா இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த மசோதாவுக்கு சுத்தமா சம்மந்தமே இல்லாம ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. இதுக்கு அப்புறமா கர்நாடகால இருக்கக்கூடிய இந்த ஐடி நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் இவங்க எல்லாருமே நீங்க இந்த மசோதாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா நாங்க கடையை சாத்திட்டு வேற மாநிலத்துக்கு போயிட்டே இருப்போம், கடையை சாத்திட்டு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டு ஒண்ணு போட்டாங்க. உடனே கர்நாடகா காங்கிரஸ் அரசு என்ன பண்ணிருக்குன்னா, பின்வாங்கியது கர்நாடகா அரசு, கன்னடர்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு வழங்கும் கர்நாடகா அரசின் மசோதாவுக்கு ஐடி நிறுவனங்களின் சங்கமான நாஸ்காம் கடும் எதிர்ப்பு, மாநிலத்தை விட்டு வெளியேறும் நிலை ஏற்படும் என்று எச்சரித்ததால் முடிவில் இருந்து பின்வாங்கியது கர்நாடகா அரசு. அதாவது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த தனியார் நிறுவனங்களுக்குன்னு சொல்லி ஒரு சங்கம் ஒண்ணு இருக்கு. அந்த சங்கம் என்ன சொல்லிருக்கு, இத மாதிரி மசோதாவை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா நாங்க கடையை சாத்திட்டு போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி கர்நாடகா அரசு கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் கொஞ்சம் பாருங்க. NASSCOM statement on Karnataka state employment of local industries factories establishment act bill 2024. இந்த பில்லுக்கு எதிராக நாங்க என்ன சொல்ல வரோம்னா அப்படி சொல்லிட்டு ஒரு 2-3 பேராக்கு அவங்க பயங்கரமா பேசி தள்ளியிருக்காங்க. நீங்க இதை மாதிரிலாம் சொல்லக்கூடாது, நீங்க இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது மாதிரியான ஆக்ட் எல்லாம் நீங்க கொண்டு வரக்கூடாது, இது மாதிரியான பில்லை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி கடைசியில நீங்க இது கொண்டு வரோன்னு நீங்க நின்னீங்கன்னா நாங்களும் இந்த இடத்த காலி பண்ணிட்டு வேற மாநிலத்துக்கு போயிடுவோம், கர்நாடகா விட்டு வேறு மாநிலத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரே போடா போட்டாங்க. அதை பார்த்து பயந்த நம்மளுடைய கர்நாடகா காங்கிரஸ் அரசு அந்த மசோதாவிலிருந்து பின்வாங்கிட்டாங்க. நாங்க அதை மாதிரிலாம் கொண்டு வரலைங்க அப்படிங்கிற மாதிரி பின்வாங்கிட்டாங்க. முழுசா 2 நாள் கூட அந்த செய்தி நிக்கவே இல்லை. முழுசா 2 நாள் கூட அந்த செய்தி நிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் இது மாதிரியான ஒரு மசோதாவை நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி வரும்பொழுது அவங்க சொல்லும் பொழுது ஆ ஓன்னு பாராட்டினவங்க எல்லாம் இப்போ இது மாதிரி ஜகா வாங்கின இந்த ஒரு நிலையை பார்த்து யாரும் வாய் திறக்கல, அமைதியா இருக்காங்க, கப் சிப்புன்னு இருக்காங்க. இந்த தனியார் நிறுவனங்கள் கர்நாடகா விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் அப்படிங்கிறது பயங்கரமா அடிபடும், பயங்கரமா அடிபடும். எப்படி இப்ப கேரளா திவால் ஆகிற நிலைமை இல்ல, ஆல்மோஸ்ட் திவால் ஆயிடுச்சுன்னு எல்லாருமே சொல்றாங்க. அத மாதிரியான ஒரு நிலை கர்நாடகாவுக்கும் வரும். அதனாலதான் இந்த ஒரு மசோதாவை அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க, பின்வாங்கிட்டாங்க. இவங்க இது மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா காத்து போன பலூன் மாதிரி சுருங்கி போச்சு இந்த காங்கிரஸுடைய கெத்து, அவங்களுடைய அந்த வாயு சவடால்கள், இது எல்லாமே அப்படியே சுருங்கி போச்சு. இந்த நாஸ்காம் அவங்க வெளியிட்ட அந்த அறிக்கை இருக்கு பாத்தீங்களா, அது வெளியில வந்ததுக்கு அப்புறமா அது பயங்கர வைரலா எல்லாராலும் பேசப்பட்டது. அத மாதிரி ஒரு அறிக்கை வெளியே வந்த செய்தி கேட்ட உடனே ஆந்திரால இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், ஆந்திரா மாநிலத்துடைய ஒரு அமைச்சர், இதுதான் சரியான நேரம், இப்ப தும்முனாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் கேப்ல ஒரு பெரிய சம்பவத்தை அவர் செஞ்சிருக்காரு. என்னன்னா இதை கொஞ்சம் பாருங்க. கேப்பில் கடா வெட்டிய அமைச்சர். கர்நாடகத்தில் கன்னடர்களுக்கு இடஒதுக்கீடு நடவடிக்கையால் ஐடி நிறுவனங்கள் அதிர்ந்து போய் எதிர்ப்பு தெரிவிக்க ஆந்திரா மாநில அமைச்சர் நர லோகேஷ் இடத்தை மாற்றி தொழிலை நடத்த எங்கள் மாநிலத்திற்கு வாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்விடேஷனை கொடுத்திருக்காரு. அதாவது நீங்க அங்க வேலை பார்த்ததெல்லாம் போதும், உங்க இடத்தை அப்படியே தூக்கிட்டு வந்து ஆந்திராக்கு வாங்க, ஆந்திரால நாங்க இடம் தரோம், நீங்க இங்க தொழில் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சைக்கிள் கேப்ல கெடா வெட்டிக்கிறாரு. இந்த பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மாதிரியான ஒரு நிலையில தான் இப்ப கர்நாடகா காங்கிரஸ் இருக்கு. அவங்க அந்த மசோதாவை சொல்லாமே இருந்திருக்கலாம், அப்படி ஒரு விஷயத்த நாங்க பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லாமே இருந்திருக்கலாம். தேவையில்லாம சொல்லி அதை ஒரு நாள் ஃபுல்லா பயங்கரமா ப்ரொமோட் பண்ணி அதுக்கப்புறமா பல எதிர்ப்புகள் வந்ததுக்கு அப்புறமா இதை மாதிரியான சம்பவங்கள் நடந்ததுக்கு அப்புறமா நாங்க அதை மாதிரி மசோதாலாம் கொண்டு வரலைங்க அப்படிங்கிற மாதிரி ஜகா வாங்கியிருக்காங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே. சொல்லி வச்ச மாதிரி இந்த புள்ளி வச்ச கூடையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும், இந்த திமுக, காங்கிரஸ், டிஎம்சி, ஆம் ஆத்மி, இவங்க எல்லாருமே வேற வேற மாநிலங்கள இருந்திருந்தாலும் அவங்க பண்ணக்கூடிய அரசியல் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அரசியல் பாணி இருக்கு இல்லையா, அது ஒரே மாதிரிதான் இருக்கு. தேர்தல் வரும்போது அவங்க பண்ணக்கூடிய ஸ்டண்ட்டுகள், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள், தேர்தலில் வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகள், இது எல்லாமே ஜஸ்ட் நீங்க அப்படியே வச்சு பாருங்களேன், எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். ஒரே மாதிரியான விஷயத்தை தான் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னத்த சொல்ல, மக்கள் நம்புறாங்க, நம்பி ஓட்டு போடுறாங்க. ஆனா ஓட்டு போட்டதுக்கு அப்புறமா நடக்கிற விஷயமும் வேற மாதிரி இருக்கு. மக்களுக்கு அந்த ஒரு புரிதல் வர வரைக்கும் அப்படிதான் இருக்கும். இந்த நிலையானது மாறவே மாறாது, இப்படியே தான் இருக்கும். பார்ப்போம் இந்த நிலையானது இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நீடிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.